வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது பார்த்திபன் சின்னசாமி. முதலில் தலைப்புச் செய்திகள். தஞ்சை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மாவட்டங்களுக்கு அதி கனமழைக்கான ரெட் அலர்ட் எச்சரிக்கை. நெல்லை உள்ளிட்ட ஐந்து மாவட்டங்களுக்கு மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கையும், தென்காசி, விருதுநகர் உள்ளிட்ட பதினோரு மாவட்டங்களுக்கு மஞ்சள் நிற எச்சரிக்கையும் விடுப்பு. ஊரக வேலை உறுதி திட்டத்திற்கு நிதி ஒதுக்கீடு ஆயிரத்தி இருநூற்று இருபத்தி ஒன்பது கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து தமிழக அரசு ஆணை. தமிழ்நாட்டிற்கு காவிரியில் இருந்து இரண்டு புள்ளி ஐந்து டிஎம்சி தண்ணீரை திறந்துவிட வேண்டும். கர்நாடக அரசுக்கு காவிரி நீர் ஒழுங்காற்றுக் குழு உத்தரவு. தமிழ்நாட்டில் போதைப்பொருள் ஒழிப்பு நடவடிக்கைகளை தீவிரப்படுத்த வேண்டும். சென்னை தலைமைச் செயலகத்தில் நடந்த ஆலோசனைக் கூட்டத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவுறுத்தல். குடும்ப அட்டைதாரர்களுக்கு மே மாதத்திற்குரிய பருப்பு, பாமாயில் கிடைப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளதாக தமிழக அரசு விளக்கம். நானூற்று பதினெட்டு கோடியே ஐம்பத்தைந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பருப்பு, பாமாயில் கொள்முதல் செய்யப்பட்டு ரேஷன் கடைகளுக்கு விநியோகிக்கப்பட்டதாக அறிக்கை. மழைக்காலத்தில் தேவை அடிப்படையில் போதுமான அளவு பேருந்துகளை இயக்க வேண்டும். போக்குவரத்து துறை செயலாளர் சுற்றறிக்கை. இந்திய கடல் எல்லையில் அத்துமீறி மீன்பிடித்த இலங்கை மீனவர்கள் பதினான்கு பேர் கைது. மீனவர்களுக்கு சொந்தமான ஐந்து படகுகளையும் பறிமுதல் செய்து இந்திய கடற்படை நடவடிக்கை. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் அதிகாரப்பூர்வமாக இந்தியாவுக்கே சொந்தம் என வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் பேச்சு. முன்னாள் பிரதமர் நேருவின் பலவீனத்தால் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை இந்தியா இழந்துவிட்டதாகவும் மறைமுக தாக்கு. இரண்டாயிரத்து ஒன்பது ஈழ இறுதி யுத்தத்தில் பிரபாகரன் வீர மரணம். என் தம்பியின் வாழ்க்கை பிழையாக சித்தரிக்கப்படுவதை ஏற்க முடியாது என பிரபாகரனின் அண்ணன் மனோகரன் தந்தி டிவிக்கு பரபரப்பு தகவல். ஐபிஎல் தொடரில் ஹைதராபாத் குஜராத் அணிகளுக்கிடையிலான போட்டி மழையால் ரத்து. மூன்றாவது அணியாக பிளே ஆஃப் சுற்றுக்குள் நுழைந்தது ஹைதராபாத் அணி. இனி விரிவான செய்திகள். போதைப்பொருள் ஒழிப்பு நடவடிக்கைகளை தீவிரப்படுத்த வேண்டும் என்று காவல்துறை உயர் அதிகாரிகள் கூட்டத்தில் முதலமைச்சர் வலியுறுத்தியுள்ளார். சென்னை தலைமைச் செயலகத்தில் போதைப்பொருள் ஒழிப்பு நடவடிக்கை மற்றும் விழிப்புணர்வு தொடர்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. தமிழகம் முழுவதும் போதைப்பொருள் நடமாட்டம் தொடர்பாகவும் மாவட்ட வாரியாக எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கைகள் குறித்து ஆலோசனைக் கூட்டத்தில் அதிகாரிகளிடம் முதலமைச்சர் கேட்டறிந்தார். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் ஊதியம் வழங்குவதற்காக இந்த ஆண்டிற்கு ஆயிரத்து இருநூற்று இருபத்து ஒன்பது புள்ளி பூஜ்ஜியம் நான்கு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி தமிழக அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. அண்மையில் நடந்த மத்திய அதிகாரமளித்தல் குழுவின் கூட்டத்தில் ஊரக வேலை திட்டத்தில் தமிழகத்திற்கு இருபது கோடி மனித நாட்களை அனுமதிக்கும் பட்ஜெட்டிற்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டது. அதன்படி திட்டத்தில் இருந்த நிலுவைத் தொகை உட்பட தொள்ளாயிரத்து இருபத்தி ஓரு கோடியே எழுபத்து எட்டு லட்சத்து இருபத்தி இரண்டாயிரம் ரூபாயை தமிழகத்திற்கு மத்திய அரசு ஒதுக்கியது. அத்துடன் மாநில அரசின் இருபத்தைந்து சதவீத பங்களிப்பான முன்னூற்று ஏழு கோடியே இருபத்தாறு லட்சத்து ஏழாயிரம் ரூபாயை சேர்த்து ஆயிரத்து இருநூற்று இருபத்து ஒன்பது கோடியே நான்கு லட்சத்து இருபத்து ஒன்பதாயிரம் ரூபாயை தமிழக அரசு ஒதுக்கீடு செய்துள்ளது.
நீரிழிவு, கல்லீரல், இதய நோய்க்கான ஆறு மருந்துகள் மற்றும் அத்தியாவசிய பயன்பாட்டிற்கான நாற்பத்தி ஓரு மருந்துகளின் விலையை மத்திய அரசு குறைத்துள்ளது. அத்தியாவசிய மருந்துகள் மலிவு விலையில் இருப்பதை உறுதி செய்வதற்காக தேசிய மருந்து விலை நிர்ணய ஆணையத்தின் நூற்று நாற்பத்து மூன்றாவது கூட்டத்தில் இந்த முடிவு எடுக்கப்பட்டது. அதன்படி பொதுவாக பயன்படுத்தப்படும் நாற்பத்தி ஓரு மருந்துகள் மற்றும் சர்க்கரை நோய், இதய நோய், கல்லீரல் கோளாறுகள் போன்ற நோய்களுக்கு சிகிச்சை அளிக்கும் ஆறு மருந்துகளின் விலையை மத்திய அரசு குறைத்துள்ளது. விலை குறைப்பு குறித்த தகவல்களை டீலர்கள் மற்றும் ஸ்டாக்கிஸ்டுகளுக்கு உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் தெரிவிக்க மருந்து நிறுவனங்களுக்கு உத்தரவிட்டுள்ளது. அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் மே மாதத்திற்குரிய துவரம் பருப்பு மற்றும் பாமாயில் பாக்கெட்டுகள் கிடைக்க உறுதி செய்யப்பட்டுள்ளது என்று தமிழக அரசு தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக வெளியிட்டுள்ள அறிவிக்கையில், பொது விநியோக திட்ட குடும்ப அட்டைதாரர்களுக்கு மே மாதத்தில் விநியோகிப்பதற்காக நானூற்று பதினெட்டு புள்ளி ஐந்து ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பருப்பு மற்றும் பாமாயில் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளது. இருபதாயிரம் டன் துவரம் பருப்பு மற்றும் இரண்டு கோடி பாமாயில் பாக்கெட்டுகள் கொள்முதல் செய்யப்பட்டு அங்காடிகளுக்கு விநியோகிக்கப்பட்டு வருகிறது. அதன்படி குடும்ப அட்டைதாரர்களுக்கு மே மாதத்திற்குரிய பருப்பு, பாமாயில் கிடைப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மழைக்காலத்தில் பொதுமக்களின் தேவையின் அடிப்படையில் போதுமான அளவு பேருந்துகளை இயக்கிட தயார் நிலையில் இருக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பாக அனைத்து போக்குவரத்து கழக மேலாண் இயக்குநர்களுக்கு போக்குவரத்து துறை செயலாளர் சுற்றறிக்கை அனுப்பியுள்ளார். அதில் மழையின் போது பேருந்துகளை மிகவும் கவனமாக இடைவெளி விட்டு இயக்க வேண்டும் என்றும், சாலையில் மரங்கள் மற்றும் மின்கம்பிகள் அறுந்து விழுந்து உள்ளதா என்பதை கவனித்து பேருந்துகளை இயக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கனமழையின் போது அரசு அறிவிக்கும் முன்னறிவிப்பு மற்றும் நிலைமைக்கு ஏற்ப திட்டமிட்டு பேருந்துகளை இயக்க வேண்டும் என்றும், கடலோர பகுதிகளில் பேருந்துகளை இயக்கும் ஓட்டுநர்கள் வானிலை ஆய்வு மைய அறிவுறுத்தல்களை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தமிழகத்தில் வாக்கு எண்ணிக்கையில் ஈடுபடும் வாக்கு எண்ணும் அலுவலர்களுக்கு அடுத்த வாரம் பயிற்சி தொடங்கும் என்று தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் வாக்கு எண்ணிக்கை மையங்களில் செய்யப்பட்டுள்ள பாதுகாப்பு ஏற்பாடுகளை ஆய்வு செய்த அவர், அங்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள் சரியாக செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். மையங்களில் மின்சாரம் தடைபட்டாலும் கேமராக்கள் இயங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும், அடுத்த வாரம் முதல் வாக்கு எண்ணிக்கை அலுவலர்களுக்கு பயிற்சி தொடங்கும் என்றும் தெரிவித்துள்ளார். காவிரியில் இருந்து இரண்டு புள்ளி ஐந்து டிஎம்சி தண்ணீர் திறந்துவிட வேண்டும் என்று கர்நாடக அரசுக்கு காவிரி நீர் ஒழுங்காற்றுக் குழு பரிந்துரை செய்துள்ளது. காவிரி நீர் ஒழுங்காற்றுக் குழுவின் தொன்னூற்று ஆறாவது கூட்டம் வீடியோ கான்பரன்சிங் மூலம் நடந்தது. தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா மற்றும் புதுச்சேரி மாநில அதிகாரிகள் இதில் கலந்து கொண்டனர். தமிழ்நாடு சார்பில் கலந்து கொண்ட தலைமை பொறியாளர் சுப்பிரமணியம், காவிரி தொழில்நுட்ப குழு தலைவர் சுப்பிரமணியம் ஆகியோர் மே மாதம் வரை கர்நாடகம் தரவேண்டிய பத்து டிஎம்சி தண்ணீரில் மூன்று புள்ளி எட்டு டிஎம்சி மட்டுமே தந்துள்ளது என்றனர்.
பாக்கி நீரான ஆறு புள்ளி இரண்டு டிஎம்சி தண்ணீரையும் ஜூன் மாதம் தர வேண்டிய ஒன்பது புள்ளி ஒன்று ஏழு டிஎம்சி நீரையும் தவறாமல் தர உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினர். ஆனால் தங்களது அணைகளில் போதிய நீர் இல்லாததால் நீர் திறக்க உத்தரவிடக்கூடாது என்று கர்நாடகா தரப்பில் வலியுறுத்தப்பட்டது. இதையடுத்து மே மாதத்திற்கான இரண்டு புள்ளி ஐந்து டிஎம்சி நீரை காவிரியில் இருந்து தமிழ்நாட்டிற்கு திறந்துவிட வேண்டும் என்று கர்நாடக அரசுக்கு காவிரி ஒழுங்காற்றுக் குழுவின் தலைவர் வினீத் குப்தா பரிந்துரை செய்தார். இரண்டாயிரத்து ஒன்பது ஈழ இறுதி யுத்தத்தில் பிரபாகரனும் அவரது குடும்பத்தினரும் வீரமரணம் அடைந்துவிட்டனர் என்று பிரபாகரனின் அண்ணன் மனோகரன் தெரிவித்துள்ளார். தந்தி டிவிக்கு பிரத்யேக பேட்டி அளித்த அவர் தன் தம்பியின் வாழ்க்கை பிழையாக சித்தரிக்கப்படுவதை ஏற்க முடியாது என்றும் கூறியுள்ளார். நடிகர் சிலம்பரசன் மீதான புகார் தொடர்பாக சுமூகமான பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாகவும் விரைவில் ஒரு படம் நடித்து தருவதாக அவர் உறுதியளித்துள்ளதாகவும் தயாரிப்பாளர் ஐசரி கணேஷ் தெரிவித்துள்ளார்.
சிம்பு அடுத்த படத்துல நடிக்க போயிட்டாரு. அந்த புகார் அது இப்போ என்ன நிலைமையில சார் இருக்கு?
ப்ரொடியூசர் கவுன்சிலில் கொடுத்துருக்கோம். அது சுமூகமாக பேசிகிட்டு இருக்கோம்.
உங்களுக்கு ஒத்துழைப்பு தரப்படலை அப்படின்னு நீங்க நீங்க கேட்குற தீர்வு கிடைக்கலங்கிறதான புகாரா இருக்கு.
இல்லை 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 அது கிடச்சிடும் கிடை
இல்ல சார், அதே மாதிரி இனிமே அவர் இந்த படத்துல தக் லைஃப் படத்துல நடிக்க கூடாது அப்படின்ற மாதிரி நீங்க ஒரு புகார் வச்சிருந்ததாகவும் நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால தான்
இல்லை, அந்த மாதிரி நடிக்கக்கூடாதுன்னெலாம் சொல்ல, ஷூட்டிங் நடந்துட்டு தான் இருக்குது. நமக்கு ஒரு படம் நடித்து குடிச்சிட்டு போகணும்னு சொல்லியிருக்கோம், அவ்வளோதான். அவங்களும் படம் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இந்த பிரச்சனை சுமூகமா முடியுன்ற.
முடிஞ்சிடும் முடிஞ்சிடும்.
ஜி வி பிரகாஷ் மற்றும் சைந்தவியின் விவாகரத்து குறித்து சமூக வலைதளங்களில் வெளியாகிய தகவல்கள் வருத்தமளிப்பதாக பாடகி சைந்தவி உருக்கத்துடன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் பதிவிட்டுள்ள பாடகி சைந்தவி, தங்கள் விவாகரத்திற்கு யாரும் காரணமில்லை என்றும் எந்தவித முகாந்திரமும் இன்றி ஒருவரின் குணத்தை குறை கூறுவது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று என்றும் கூறியுள்ளார். மேலும் தானும் ஜி வி பிரகாஷும் பள்ளி பருவத்தில் இருந்து இருபத்து நான்கு வருடங்களாக நண்பர்களாக இருக்கும் நிலையில் இனியும் தங்கள் நட்பு தொடரும் என்று குறிப்பிட்டுள்ளார். ஏற்கனவே இது தொடர்பாக ஜி வி பிரகாஷ் இன்ஸ்டாகிராமில் பதிவிட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. அயோத்தியில் ராமர் கோவில் கட்டப்பட்டது போல பீகாரில் சீதை பிறந்த இடமான சீதாமர்ஹியில் சீதைக்கு பிரம்மாண்ட கோவில் கட்டப்படும் என்று உள்துறை அமைச்சர் அமித்ஷா வாக்குறுதி அளித்துள்ளார். பீகாரில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர் தனது மகனை முதல்வராக்க காங்கிரசின் மடியில் லாலு பிரசாத் யாதவ் அமர்ந்திருப்பதாக எதிரணியின் கூட்டணியை கடுமையாக விமர்சித்தார். மேலும் பசுவதை மற்றும் பசு கடத்தலை பாஜக ஒருபோதும் அனுமதிக்காது என்றும் தங்கள் ஆட்சியில் பசுவதை செய்வோரை தலைகீழாக தொங்க விடுவோம் என்றும் பேசியிருப்பது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. சீதை பிறந்தது நேபாளத்தின் ஜனக்பூரிலா அல்லது பீகாரின் சீதாமர்ஹிலா என்று காலம் காலமாக விவாதிக்கப்பட்டு வரும் நிலையில் அமித்ஷா சீதாமர்ஹியில் சீதைக்கு கோவில் கட்டப்படும் என வாக்குறுதி அளித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை ஒருவரது பலவீனத்தால் இந்தியா இழந்துவிட்டதாக கூறியுள்ள வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் முன்னாள் பிரதமர் நேருவை மறைமுகமாக சாடியுள்ளார். மகாராஷ்டிர மாநிலம் நாசிக்கில் நடந்த நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்ட அவரிடம் தொடர்ந்து பாஜக தலைவர்கள் பலரும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் இந்தியாவுடன் இணைக்கப்படும் என பேசி வருவது குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு பதிலளித்த அவர், பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரின் ஒரு பகுதியை கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து மூன்றாம் ஆண்டு சீனாவிடம் பாகிஸ்தான் ஒப்படைத்ததை சுட்டிக்காட்டி, பாகிஸ்தான் உரிமை கோரினாலும் சீனா அங்கு கட்டடம் எழுப்பினாலும் அதிகாரப்பூர்வமாக அந்த பகுதி இந்தியாவிற்கு சொந்தமானது என்று தெரிவித்தார். தேசிய அளவில் இந்தியா கூட்டணியில் அங்கம் வகிப்பதாக மேற்கு வங்க காங்கிரஸ் தலைவருக்கு மம்தா பானர்ஜி தெரிவித்துள்ளார். இந்தியா கூட்டணி தன்னுடைய சிந்தனையில் உதித்தது என்ற அவர், இந்தியா கூட்டணியில் தாங்கள் அங்கம் வகிப்பதாகவும் தேசிய அளவில் இனியும் ஒன்றாக இருப்போம் என்றும் கூறினார். இந்தியா கூட்டணியில் அங்கம் வகிக்கும் காங்கிரஸ் மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மேற்கு வங்க பிரிவு பாஜகவுடன் கைகோர்த்து அவர்களுக்கு உதவி செய்வதாக குற்றம் சாட்டிய மம்தா பானர்ஜி, மேற்கு வங்கத்தில் காங்கிரஸையும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியையும் கணக்கில் கொள்ள வேண்டாம் என்று தெரிவித்தார். மேற்கு வங்க மாநிலம் மால்டா மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் மின்னல் தாக்கியதில் பதினோரு பேர் பலியாகினர். இந்த சம்பவத்தில் மாணிக்சாக் பகுதியைச் சேர்ந்த இரண்டு சிறார்களும் சஹாபூரைச் சேர்ந்த மூன்று பேரும் பலுப்பூரைச் சேர்ந்த இரண்டு பேரும் உயிரிழந்தனர். ஹரிச்சந்திராபூரில் வயலில் வேலை செய்து கொண்டிருந்த தம்பதியர் உயிரிழந்தனர். மற்றவர்கள் இங்கிலீஷ் பஜாசர் மற்றும் மாணிக்சாக் பகுதியைச் சேர்ந்தவர்கள் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். சீனா சென்றுள்ள ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் சீன அதிபர் ஜி ஜின்பிங்கை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். சீனா சென்றுள்ள புதினிற்கு ராணுவ அணிவகுப்பு மரியாதையுடன் வரவேற்பளித்தார் சீன அதிபர் ஜி ஜின்பிங். ஐந்தாவது முறையாக ரஷ்ய அதிபராக கடந்த வாரம் பதவியேற்ற பின் புதின் மேற்கொள்ளும் முதல் வெளிநாட்டு பயணம் இதுதான் என்பது குறிப்பிடத்தக்கது. சர்வதேச அரங்கில் ஏற்பட்ட பல்வேறு மாற்றங்களின் ஊடாக ரஷ்யா சீன உறவுகள் ஸ்திரமாக தொடர்வதை பேச்சுவார்த்தையின் போது ஜி ஜின்பிங் சுட்டிக்காட்டினார். ரஷ்யாவுடன் தொடர்ந்து ஒத்துழைக்க சீனா தயாராக உள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். ரஷ்யா சீனா வர்த்தகத்தில் டாலருக்கு பதிலாக ரஷ்ய ரூபிள் மற்றும் சீன யுவான் ஆகிய கரன்சிகளின் பயன்பாடு தொன்னூறு சதவீதமாக அதிகரித்துள்ளதாகவும் புதின் தெரிவித்தார். I P L தொடரில் மூன்றாவது அணியாக பிளே ஆஃப் சுற்றுக்குள் ஹைதராபாத் அணி நுழைந்தது. I P L தொடரின் அறுபத்தி ஆறாவது போட்டியாக ஹைதராபாத் ராஜீவ்காந்தி மைதானத்தில் ஹைதராபாத் குஜராத் அணிகள் மோத இருந்தன. ஆனால் இடைவிடாத மழை கொட்டி தீர்த்ததால் டாஸ் கூட போடப்படாமல் போட்டி கைவிடப்படுவதாக நடுவர்கள் அறிவித்தனர். இதனால் இரண்டு அணிகளுக்கு தலா ஒரு புள்ளி கொடுக்கப்பட்ட நிலையில் பதினைந்து புள்ளிகளுடன் மூன்றாவது அணியாக ஹைதராபாத் அணி பிளே ஆஃப் சுற்றுக்குள் நுழைந்தது. இந்த சூழலில் புள்ளிப்பட்டியலில் கொல்கத்தா அணி முதலிடம் பிடித்த நிலையில் இரண்டாவது இடத்தை பிடிக்க ராஜஸ்தான், ஹைதராபாத், சென்னை அணிகளுக்கு வாய்ப்பு உள்ளது. குறிப்பாக ஹைதராபாத் அணி இரண்டாவது இடத்திற்கு முன்னேற பஞ்சாப் அணியை வீழ்த்த வேண்டும். மறுபக்கம் கொல்கத்தாவிற்கு எதிரான கடைசி போட்டியில் ராஜஸ்தான் தோல்வியடைய வேண்டும். அதே சமயம் கொல்கத்தா அணிக்கு எதிரான கடைசி போட்டியில் ராஜஸ்தான் வெற்றி பெற்றால் இரண்டாவது இடத்தை தக்க வைக்கும். சென்னை அணி இரண்டாவது இடத்தை பிடிக்க பெங்களூருவை வீழ்த்த வேண்டும். மறுபக்கம் ஹைதராபாத், ராஜஸ்தான் அணிகள் கடைசி போட்டியில் தோல்வியடைய வேண்டும்.
I P L தொடரில் இன்று நடைபெறும் போட்டியில் மும்பை லக்னோ அணிகள் மோதுகின்றன. மும்பை வான்கடே மைதானத்தில் இரவு ஏழு முப்பது மணிக்கு போட்டி தொடங்குகிறது. புள்ளிப்பட்டியலில் கடைசி இடத்தில் உள்ள மும்பை அணி கடைசி போட்டியை வெற்றியுடன் முடிக்க வேண்டும் என்ற நோக்கில் இன்று களம் காணும். மறுபக்கம் லக்னோவிற்கு பிளே ஆஃப் வாய்ப்பு கிட்டத்தட்ட முடிந்துவிட்ட நிலையில் ஹாட்ரிக் தோல்வியிலிருந்து மீண்டு வெற்றிக்காக கடுமையாக முயற்சிக்கும். தஞ்சை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மாவட்டங்களுக்கு அதி கனமழைக்கான ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நெல்லை உள்ளிட்ட ஐந்து மாவட்டங்களுக்கு மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கையும், தென்காசி, விருதுநகர் உள்ளிட்ட பதினோரு மாவட்டங்களுக்கு மஞ்சள் நிற எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. தமிழகம் முழுவதும் பல்வேறு பகுதிகளில் மழை பெய்து வரும் நிலையில் ஈரோடு மாவட்டம் கடம்பூரில் மலைப்பகுதியில் காட்டாற்று வெள்ளம் ஏற்பட்டுள்ளதால் மலை கிராமங்களுக்கு போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் தெலங்கானா மற்றும் ஆந்திராவின் ஒரு சில பகுதிகளிலும் மழை பெய்து வருகிறது. தெலங்கானா மாநிலம் ஹைதராபாத்தில் கொட்டி தீர்த்த கனமழையால் நகர் முழுவதும் வெள்ளக்காடாக காட்சியளிக்கிறது. இரண்டு மணி நேரத்தில் ஐம்பத்து ஓரு சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ள நிலையில் அங்கு இயல்பு வாழ்க்கை முடங்கியுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். தஞ்சை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மாவட்டங்களுக்கு அதி கனமழைக்கான ரெட் அலர்ட் எச்சரிக்கை. நெல்லை உள்ளிட்ட ஐந்து மாவட்டங்களுக்கு மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கையும், தென்காசி, விருதுநகர் உள்ளிட்ட பதினோரு மாவட்டங்களுக்கு மஞ்சள் நிற எச்சரிக்கையும் விடுப்பு. ஊரக வேலை உறுதி திட்டத்திற்கு நிதி ஒதுக்கீடு ஆயிரத்தி இருநூற்று இருபத்தி ஒன்பது கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து தமிழக அரசு ஆணை. தமிழ்நாட்டிற்கு காவிரியில் இருந்து இரண்டு புள்ளி ஐந்து டி எம் சி தண்ணீரை திறந்துவிட வேண்டும். கர்நாடக அரசுக்கு காவிரி நீர் ஒழுங்காற்றுக் குழு உத்தரவு. தமிழ்நாட்டில் போதைப்பொருள் ஒழிப்பு நடவடிக்கைகளை தீவிரப்படுத்த வேண்டும். சென்னை தலைமைச் செயலகத்தில் நடந்த ஆலோசனைக் கூட்டத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவுறுத்தல். குடும்ப அட்டைதாரர்களுக்கு மே மாதத்திற்குரிய பருப்பு, பாமாயில் கிடைப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளதாக தமிழக அரசு விளக்கம். நானூற்று பதினெட்டு கோடியே ஐம்பத்தைந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பருப்பு, பாமாயில் கொள்முதல் செய்யப்பட்டு ரேஷன் கடைகளுக்கு விநியோகிக்கப்பட்டதாக அறிக்கை. மழைக்காலத்தில் தேவை அடிப்படையில் போதுமான அளவு பேருந்துகளை இயக்க வேண்டும். போக்குவரத்து துறை செயலாளர் சுற்றறிக்கை. இந்திய கடல் எல்லையில் அத்துமீறி மீன்பிடித்த இலங்கை மீனவர்கள் பதினான்கு பேர் கைது. மீனவர்களுக்கு சொந்தமான ஐந்து படகுகளையும் பறிமுதல் செய்து இந்திய கடற்படை நடவடிக்கை. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் அதிகாரப்பூர்வமாக இந்தியாவுக்கே சொந்தம் என வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் பேச்சு. முன்னாள் பிரதமர் நேருவின் பலவீனத்தால் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை இந்தியா இழந்துவிட்டதாகவும் மறைமுக தாக்கு. இரண்டாயிரத்து ஒன்பது ஈழ இறுதி யுத்தத்தில் பிரபாகரன் வீர மரணம். என் தம்பியின் வாழ்க்கை பிழையாக சித்தரிக்கப்படுவதை ஏற்க முடியாது என பிரபாகரனின் அண்ணன் மனோகரன் தந்தி டிவிக்கு பரபரப்பு தகவல். I P L தொடரில் ஹைதராபாத் குஜராத் அணிகளுக்கிடையிலான போட்டி மழையால் ரத்து. மூன்றாவது அணியாக பிளே ஆஃப் சுற்றுக்குள் நுழைந்தது ஹைதராபாத் அணி. இத்துடன் தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.